மகர ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் என்ன பலன், என்ன மாதிரியான நல்ல செய்திகளை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அப்ப ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. அதுவும் வக்ரம் பெற்று அமர்ந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது கூடுதல் சிறப்பு. அதே சமயத்தில் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், அதாவது இந்த மகரத்துக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன். ஏன்னா 5க்கும் 10க்குரியவன், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதியான அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பது ஒரு சூப்பரான ஒரு தன்மை. அதே சமயத்தில் அந்த ஐந்துக்குரியவனான சுக்கிரன் பாக்கிய அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடன் சேர்க்கை பெற்று உங்க ராசியை பார்க்குது. அப்போ இது டபுள் சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ புதன் லக்னத்தை ராசியை பார்க்கும் பொழுது அறிவாற்றல் அதிகமாக இருக்கும், புத்திசாலித்தனம் நல்லா இருக்கும், யோசித்து செய்யக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். அப்போ ராசிநாதன் நல்லா இருக்கார், அஞ்சுக்குரியவனும் ஒன்பதுக்குரியவனும் இணைவு பெற்று ராசியை பார்க்குது. அப்புறம் என்ன கவலை? இந்த மாதம் நல்லா இருக்கும். பாசிட்டிவ் உணர்வுடன் செயல்பட வேண்டும். பாசிட்டிவ் நினைச்சீங்கன்னா பாசிட்டிவ் உண்டு, நெகட்டிவ் நினைச்சீங்கன்னா நெகட்டிவ் ஆகும். அப்போ இந்த மாதம் இந்த கோச்சார ரீதியில ராசி என்கின்ற அமைப்பு சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால் புதிய உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு மாதம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதுவும் புதன் பார்க்கறதுனால அறிவுபூர்வமான செயல்பாடுகள் சூப்பராக இருக்க போகுதுன்னு எடுத்துக்கலாம். அப்போ எதையும் பாசிட்டிவாக இதை செய்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கையோட அந்த ஒரு வீரம் விவேகம்ங்கிறது கிடைக்கும். எந்த விதத்திலும் கீழே இறங்க மாட்டீங்க, மேலே தான் போகக்கூடிய அமைப்பு இருக்கு. மேலே அப்படின்னா என்ன? மனதை ஒரு பாசிட்டிவ் உணர்வோடு செயல்படுத்தும் போது நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஏழரை சனி முற்றிலும் முடிந்து விட்டது. இனி இந்த மகரத்துக்கு ஏறுமுகமான ஒரு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா கடந்த சில வருடங்களாகவே நிறைய அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கும். அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது மகரத்துக்கு சிறப்பு. அடுத்து ஒரு நல்ல செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கு. அப்போ 5 என்பது காதல், ஏழாம் இடம் என்பது திருமணம். அப்போ 5க்குரியவன் 7ல இருக்கார். அப்போ என்னன்னா காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள ஒரு காதல் அந்யோன்யம் பிறக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மகரத்துக்கு அமையும். என கலத்திர காரக கிரகமான சுக்கிரன் 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறதும், குரு என்கின்ற ஒரு சுப கிரகம் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பது சாத்தியமாக இருக்கு. அப்ப திருமணம் தங்கு தடை இல்லாமல் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினருக்கோ நடக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் பரிபூர்ணமாக இருக்கிறது. அடுத்து ஒரு நல்ல விஷயம், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஆவணி. ஏன்னா குரு 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாட்டு சம்பந்தத்தை குறிக்கக்கூடிய இடம் 12ஆம் இடம். அந்த அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறது ஒரு சிறப்பு. ஸோ யாரெல்லாம் வெளிநாடுல போய் வேலை பார்க்கணும், அல்லது வெளி மாநிலத்தில் போய் வேலை பார்க்கணும், அல்லது வெளி டிஸ்ட்ரிக்ட், எப்படியோ ஒரு தூர தேசத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், டிராவல், இதெல்லாமே சிறப்பு பெறுகிறது. அப்போ வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு அமைப்புகள், வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள், அல்லது வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம் மகரத்துக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அடுத்து ஒரு நல்ல விஷயம் எடுத்துட்டா, ராகு 2ஆம் இடத்தில் இருக்கு, குரு பார்வை பெறுகிறது. அதாவது தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்குது. அப்போ பொருளாதாரம் பிரச்சனை இல்லை, பொருளாதார வரவு என்பது உண்டு. ஆனா அந்த பொருளாதாரத்தை கையாளுகின்ற விஷயத்துல தான் கவனமா இருக்கணும். ஏன்னா 8ஆம் அதிபதி அட்டமாதிபதியும் அந்த 2ஆம் இடத்தை பார்க்குது. கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே இந்த மாதம் மகரத்துக்கு நிச்சயமாக உண்டு. இந்த கோபம் ஆக்ரோஷத்தை தவிர்த்து விட்டாலே போதும். ஏன்னா குடும்பத்தில் ஒரு ராகு இருக்கார், அதாவது உங்க வீட்டில் ஒரு பாம்பு இருக்குங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். அப்ப என்ன, கொஞ்சம் கரெக்டாக செயல்படுத்தணும், இல்லைன்னா பாம்பு மாதிரி கொத்தக்கூடிய தன்மைகளை உருவாக்கிவிடும். ஸோ அதில் கரெக்டாக இருந்துட்டாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ குடும்ப விஷயத்தை மற்றவர்களுக்கு பகிரக்கூடாது. அதாவது உங்கள் குடும்ப விஷயம், உங்கள் குடும்ப ரகசியத்தை மற்றவர்களுக்கு பகிரக்கூடாது என்பதையும், பணம் யாருக்காவது வெளியில் கொடுத்தீங்கன்னா அது ரிட்டர்ன் வராது. அப்போது பணம் சார்ந்த விஷயத்தில் கவனம், யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தில் கேர் எடுப்பீங்க நிச்சயமாக. 6ஆம் அதிபதி 8ல் போய் உட்கார்ந்துருக்கார், 8ஆம் அதிபதி 8லேயே இருக்குது. அப்போ என்னன்னா எதிர்ப்பு இருக்குது, பகை இருக்குது, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போகாதீங்க அப்படிங்கிறத ஞாபகத்து வச்சுங்க. ஏன்னா 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் இணைவு பெற்று 8ஆம் இடத்திலேயே உட்கார்ந்துருக்கு. அப்போது நெகட்டிவ் விஷயத்துக்கு போக வேண்டாம். ஆனால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். 8ங்கிறது ஒரு வலிவேதனை கொடுக்கக்கூடிய இடம் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதும் அந்த 8ஆம் இடம்தான். அப்போ என்ன, திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்பு, அல்லது மறைந்திருக்கக்கூடிய சில விஷயங்களை கண்டுபிடிப்பதற்கு, அதாவது இதுவரைக்கும் கிடைக்கல, ஏன்னா புதனும் சூரியனும் இணைகிறதல்லவா, அப்போது ஞானம் கிடைக்கும். கண்டுபிடிக்காத, அதாவது ரொம்ப நாள் ஒரு ரிசர்ச்சில் இருந்த அந்த விஷயம் இப்போ இந்த காலகட்டம் இந்த ஆவணி மாதம் ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. சார், இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நவகிரகத்தினுடைய ஜெயந்தி இந்த மாதம் வர இருக்கிறது. அதாவது உங்கள் ராசிநாதனுடைய பிறந்த நாள் வருகிறது. எப்போ? ஆவணி மாதம் 1ஆம் தேதி 17/8/2025 சண்டே அன்னைக்கு உங்கள் ராசிநாதனுடைய பர்த்டே. அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 8 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பாகும். மனதில் இருக்கக்கூடிய குளறுபடிகள், அதாவது மனசு எண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாதிரியான தன்மைகள் நீங்கும். அதே சமயத்தில் 3ஆம் இடம் முயற்சி நல்ல வலுப்பெறும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அடுத்து ஒரு நல்ல தெய்வ வழிபாடு செவ்வாய் பகவானுக்கு. அதாவது சுகம் கிடைக்கல, வீடு வண்டி வாகனங்கள் வாங்க முடியல, ஒரு லாபமே கிடைக்க மாட்டேங்குது, சகோதரர்களுடன் ஒரு இணக்கமாக இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்துக்கு வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு கிரகம் செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவானுடைய பர்த்டே என்னைக்கு வருதுன்னா ஆவணி மாதம் 9ஆம் தேதி 25/8/2025 திங்கட்கிழமை அன்று நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 9 நெய்விளக்கு தீபம் ஏற்றி மனதார வழிபட்டீங்கன்னா இந்த குறைகள் நிச்சயமாக நீங்கும். அடுத்தது ஒரு நல்ல வழிபாடு எடுத்துக்கொண்டால் குரு பகவானுக்காக, அதாவது வெளிநாட்டு பாக்கியம், நிறைய பேர் வெளிநாடு போகணும், அந்நிய தேசத்துக்கு போகணும், பணத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மகரத்துக்கு குரு பகவானுடைய ஜெயந்தியாக வருகின்ற ஆவணி மாதம் 19 4/9/2025 வியாழக்கிழமை அன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து 3 நெய்விளக்கு தீபத்தை ஏற்றி மனதார வழிபட்டீங்கன்னா உங்கள் கோரிக்கைகள் நிச்சயமாக பலிக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, 5க்கும் 10க்குரியவன் குழந்தை பாக்கியம், உங்களுடைய பதவியை குறிக்கக்கூடிய இடம், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், இதில் ஏதாவது ஒரு தொல்லைகள் பிரச்சனைகள் இருக்கா, அல்லது தொழில் நன்றாக அமையல, வேலை நன்றாக அமையல, வேலையில் ஒரு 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 பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய அத்துணை மகர ராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தான். அப்போ நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய்விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் என்னைக்கு அப்படின்னா ஆவணி மாதம் 31 16/9/2025 செவ்வாய்க்கிழமை வருது. ஸோ அன்னைக்கு வழிபாடு எடுத்துக்கொண்டால் அல்லது ஏதாவது ஒரு சுக்கிரனுடைய ஸ்தலத்துக்கு சென்று வந்தால் நிச்சயமாக நீங்கள் நினைத்தது ஈடேறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.